அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நான் சொல்லப்போகும் விஷயம் மிக முக்கியமானது. அதனால் நீங்கள் இந்த வீடியோவை வந்து முழுமையாக பாருங்கள். ஒருவேளை இந்த டைம் நீங்கள் ஏதோ பிஸியாக இருக்கீங்க, ஒர்க்கில் இருக்கீங்க, என்ன தான் இருக்குது அப்படின்னு இந்த நிமிஷம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அப்படியே பாஸ் பண்ணி வச்சுட்டு எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஓட்டி பார்த்தாலோ நான் வந்து சொல்லக்கூடிய 2 நிமிஷம் பார்த்தாலோ உங்களுக்கு புரியாமல் போயிடும். அதனால் நீங்கள் பிஸியாக இருக்கீங்கன்னா பாஸ் பண்ணிவிடுங்க, அப்புறமேட்டா கூட பாருங்கள், ஒன்றும் அவசரமே இல்லை. பொறுமையாக நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட ஒரு நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற திங்கள், செவ்வாய், சனி, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நடக்க போகும் நிகழ்வுகள், கோச்சார பலன்கள், ஆரோக்கியம், பணம், பணம் வரும் நேரம், தொழில், சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, எதிர்பாராத அதிர்ஷ்டம், 100% முழுமையான தீர்வு, முடிந்த சோகங்களும் நடக்கப் போகும் மகிழ்ச்சியான செய்திகளும். ஸோ இதுவரைக்கும் நடந்திருக்கக்கூடிய ஒரு ஆப்போனண்டான ரியாக்ஷன், நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள், அது மட்டும் இல்லாமல் கோச்சார ரீதியாக இப்போ இருக்கக்கூடிய பலன்கள், அதையும் ரெண்டுமே சேர்ந்து ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ இதுதான். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாகவும் இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு வந்து ஆரோக்கியன்ற விஷயத்தில் எடுத்துக்கலாம். ஆரோக்கியம் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக சனியோடைய பார்வையும் செவ்வாயோடைய தன்மையும் எல்லாமே கொஞ்சம் ஆப்போனண்ட்ல ரியாக்ஷன் கொடுக்க போகுது. அப்போ ஆப்போசிட் ரியாக்ஷனை பார்த்து இந்த இடத்துல மிக முக்கியமாக உங்களுடைய சகோதர உறவுகள், அம்மா அப்பா, இந்த 3 உறவுகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் அம்மா அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் தான் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு மிக முக்கியமாக கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். இந்த இடத்துல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, புதனும் செவ்வாயும் ஒரு சேர டச்சிலையும் ராகுவோடைய கனெக்டிவிட்டி. ஸோ இதுக்கு வந்து ஒரு 3 நாள் வரக்கூடிய திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை 3 நாள் செய்ய வேண்டிய பரிகாரங்களும் மிக முக்கியம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிர்பாராத பண வரவுகளையும் இதில் சொல்ல போகிறேன். இதில் வந்து உறவுகளில் அம்மா அப்பா, சகோதர உறவுகள், உங்கள் பிள்ளைகள் உறவுகளுக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக வந்து புதன் செவ்வாயோடைய டச்சு நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன், பொதுவான விஷயங்களை சொல்லியிருக்கேன். ஆனால் இதில் வந்து கோச்சார ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா பிபி, பிளட் ப்ரெஷர் வந்து ரொம்ப ஓவராக இருக்குது, ரொம்ப அதிக அளவில் இருந்துகிட்டு இருக்குன்னா, அந்த யாருக்கா இருந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் கவனிக்காமல் இருக்கிறீங்கன்னா ரொம்ப கவனமாக அவங்கள கூப்பிட்டு போயிட்டு செக்கப் பண்ணிக்கோங்க. செக்கப் பண்ணிவிட்டு என்ன ஏது அப்படின்னு கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப பார்த்துக்கிறதுல ரொம்ப ஒரு சிவியராக, ரொம்ப ஒரு க்ளோஸ்டாக என்ன ஏது கொஞ்சம் அக்கறையாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு விதமான ஒரு வெறுப்பை நீங்கள் விதைக்கவே வேண்டாம். ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சு இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு சொல்லி வருத்தப்பட்டுறக்கூடாது. ஐயோ கொஞ்சம் அவங்கள கூட்டு போய் பார்த்து இருந்திருக்கலாமே, அப்படின்னு அந்த மாதிரி அந்த ஒரு ரியாக்ஷன் இருக்கக்கூடாது. இது உங்கள் நண்பர்கள் கூட எடுத்துக்கலாம். உதாரணமாக உங்கள் நண்பர்களுக்கு அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, சகோதர உறவுகள், பாட்டி, தாத்தா எல்லாமே எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே செவ்வாயும் ராகும் ஒரே டச்சில் என்ட்ரா பார்த்தா அப்பா வழி தாத்தா, அப்பா வழி அம்மா, அம்மா சொந்த அம்மா, அண்ணன், தம்பி, இந்த சகோதர உறவுகள் செவ்வாய், அம்மா சந்திரன், அந்த ராகுடைய டச்சு அப்படியே அந்த அந்த முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், சந்திராஷ்டம நாட்களில் ரொம்பவே அவங்கள ரொம்ப கேர் பண்ணிக்கணும். சந்திராஷ்டம நாட்களில் ரொம்பவும் கேர் பண்ணிக்கணும்னு வச்சுங்களேன், அது ரொம்ப முக்கியம். அடுத்தது மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கான பரிகாரங்கள்னு பார்த்து திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை பண்ணணும். அது செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களால் முடிஞ்சால் ஒரு நபருக்கு பண்ணுங்கள். அதிகமாக முடியும்னா கண்டிப்பாக ஒரு 9 பேர் கூட பண்ணுங்கள். 9 பேருக்கு பண்ணுங்கள். ஒரு ரொம்ப கடினமாக இருக்குன்னா ஒரு நபருக்காவது பண்ணிவிடுங்க. இல்லைன்னா செவ்வாய்க்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய 3 குருவோடைய நம்பர் 3 பேருக்கு பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து திங்கள், இது வந்து சந்திரன், அதாவது ஒரு திங்கட்கிழமையில் சகோதர ஒரு தாய் உறவுக்கு அம்மாவை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். அப்போ வந்து அந்த அவங்களுடைய சப்போர்ட்டும் மனசு உங்களுக்கு புத்தி சப்போர்ட் பண்ணுறதுக்கு திங்கக்கிழமையில் அன்னதானம் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா 2 பேருக்கு பண்ணுங்கள். சந்திரனுடைய நம்பர் 2 பேர். அந்த 2க்கு சப்போர்ட்டாக இருக்கிறது 3. அதிகபட்சமாக உங்களால் முடிஞ்சால் ஒரு 7 பேருக்கு கூட பண்ணுங்கள், சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு 2 பேருக்காவது கண்டிப்பாக பண்ணிவிடுங்க திங்கக்கிழமை. அடுத்தது சனிக்கிழமை மூத்த சகோதரர் தொழில் ஸ்தானம். ஸோ அந்த நாட்களில் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறது ஒரு நபருக்காவது பண்ணுங்கள். அதிகபட்சம் முடிஞ்சால் ஒரு 4 பேருக்கு 5 பேர் கூட பண்ணுங்கள், ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த எண்ணிக்கையை வந்து என்னால் ஒரு நபர் தான் பண்ண முடியும், ஒரு நபருக்காவது பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? இது திங்கள், செவ்வாய், சனி. இப்போ அந்தந்த காரகத்தை வந்து சொல்லிட்டு அடுத்தது வரக்கூடிய முக்கியமான விஷயமே இதுதான். பணம் வரக்கூடிய நேரம் மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடையணும். இப்போ வந்து ரொம்பவும் ஒரு கடன் சுமையில் இருக்க, ஸ்ட்ரகிள் அதிகமாக இருக்குது அப்படின்றது முக்கியமான ஒரு நேரம். இப்போ இந்த டைம்லாம் போயிட்டு ஒரு ட்ரேடிங் பண்ணுறேன், ஜஸ்ட்டு டெய்லி 10,000 கிடச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு கேபிட்டல் 3 லட்சம், 4 லட்சம், 5 லட்சம் விட்றவங்களாம் இருப்பாங்க. அந்த மாதிரி தயவுசெய்து தப்பு பண்ணாதீங்க. நீங்கள் ட்ரேட் பண்ண போகிறீங்கன்னா கூட அதை லேர்ன் பண்ணிவிட்டு பொறுமையாக அவசரப்படாமல் பண்ணுங்கள். அடுத்தது பணம் வரக்கூடிய வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, மிக முக்கியமாக தொடர்ச்சியாக நீங்கள் உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்க வேண்டிய நபர்கள் இருக்காங்கன்னா அந்த நபருக்கு ப்ரெஷர் போடாதீங்க. ப்ரெஷர் போட்டால் தாங்க கொடுப்பாங்க. ப்ரெஷர் வந்து ஏன் போடக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, எப்பயுமே நீங்கள் ஆக்ரோஷத்தோடையும் கோபத்தோடையும் ஃபோன் பண்ணாதீங்க. பணம் கொடுத்துருவாரு, நல்லா இருக்கணும், இவர் சந்தோஷமாக இருக்கணும், அவர் மகிழ்ச்சியாக இருக்கணும். என்னங்க எனக்கு இந்த என்னை என்ன நான் தண்ணி காட்டினா என்னை எப்படி விராக்தி அடைய வச்சா அவனை போய் நல்லா இருக்கணும்னு சொல்கிறீங்க. எங்க ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு யார் என்ன தரணுமோ அந்த நபரை நீங்கள் கடுமையாக வார்த்தைகள் சொல்லும்போது முன்ஜென்ம கர்மாவுடைய தாக்கமும் இன்னும் கூடுதலாகும். இதனால் உடல் பிணி அதிகமாக ஏற்படுத்தும். ஏன்னு கேளுங்க, கடுமையாக பேசுறீங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாவது வீடு வாக்குஸ்தானம், சுக்கிரன் ஆடம்பர வாழ்க்கை அடைய முடியாத தன்மையை கொடுக்கும். கடுமையாக பேச பேச அட்வான்ஸ், நான் சொல்லக்கூடியது இது ஜோதிடத்தோட அட்வான்ஸ் லெவல். காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாவது வீடு வாக்கு, வன்மை ஸ்தானம், பணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். நீங்கள் ப்ரெஷரோட கத்தும் போது அந்த காலபுருஷ தத்துவத்துக்கு ஆயுள் ஸ்தானம் 8ஆம் வீடு, அதுவும் எடுத்துக்கிட்டீங்கன்னா செவ்வாய் வரும். காலபுருஷ தத்துவத்தை நான் சொல்கிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எமோஷன் ஆக ஆக என்ன ஆகுதுன்னா பிளட் ப்ரெஷர், பிபி, அது உடல் ஆரோக்கியம், லோ பிபியும் தொல்லை, ஹை பிபியும் ரொம்ப தொல்லை. செவ்வாயுடைய காரகத்துவத்தை ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி ஆகிடும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செவ்வாயை பலப்படுத்தாதீர்கள், அதை சாதகமான யோக பலனாக மாற்றுங்க. எந்த ஒரு கிரகம் பலமானாலும் நல்லது மட்டுமே பண்ணணும் இல்லை, கெடுதலும் பண்ணும். ஓகேங்களா? அதுக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்தாதீங்க. அப்போ பணம் கொடுத்துட்டீங்க கேட்குறீங்கன்னா பொறுமையாக கேளுங்க. அதேமாதிரி பணம் வாங்கிட்டீங்க, ஆப்போசிட்டில் இருக்கிற ஆள் திட்டுறான், அதுக்கும் ரியாக்ஷன் கொடுக்கக்கூடாது. இறைவன்ட்ட ஒப்படைங்க. இறைவா, போன ஜென்மத்தில் நான் செஞ்ச கர்மாவுடைய தாக்கம் இருக்குது, எனக்கு புரியுது, அண்டர்ஸ்டாண்ட். ஆனால் தயவு செய்து அதை வந்து திரும்ப திரும்ப வந்து என்னை கடுமையாக பேச வைக்காத, பேச வச்சிடாத. மனசுக்குள்ளே பின்னாடி பேசுறது கூட தாக்கம் தாங்க. ஏன்னா வட்டியோ இன்னவோ எதுவோ நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வாங்குறோம் அந்த நேரத்தில். ஆனால் அது வந்து எதிர்பாராத ஒரு ஏமாற்றம் ஏற்பட்டுச்சு, ஒரு இதாகிடுச்சு. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஆள் கடுமையாக பேசுகிறாருனாலும் நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் கோவப்படாதீங்க. இறைவன்ட்ட ஒப்படைங்க. இறைவா, போன ஜென்மத்தோடைய தாக்கம் எனக்கு புரியுது, தயவு செய்து எனக்கு தொந்தரவு ஏற்படுத்த வேண்டாம், எனக்கு ஒரு நல்ல வழி காட்டு அப்படின்னு வந்து நீங்கள் மனதார மனசுக்குள்ளே நினச்சிக்குங்க. அதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு பதிலாக அழுவாதீங்க, கவலைப்படாதீங்க, எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்காதீங்க. கோவப்பட்டா கவலைப்பட்டா செவ்வாய், மகிழ்ச்சி அடைஞ்சிட்டிங்கன்னா சுக்கிரன். ரெண்டும் கலந்து பண்ணும்போது இங்கே நான் ஒரு ஆப்போனன்ட் ரியாக்ஷனில் இருக்கும்போது புதன் செவ்வாய், அப்போ நரம்பு சம்பந்தமான தொல்லை.
மூளையில், உடம்புல நரம்பு சம்பந்தமான தொல்லை, நியூரோ ப்ராப்ளம்லாம் இந்த அமைப்பு தான். அப்போ வந்து எமோஷனை கொடுக்காதீங்க. நம்மளே தான் எல்லா கிரகத்தையும் ஆக்டிவேட் பண்ணுறோங்க. சுய ஜாதகத்தில் பிறகு பார்த்து சந்திரனோ செவ்வாயோட புதன் க்ளோஸ்டாக இருக்கும்போது இந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்குது. இன்னொன்று, இது வந்து இயல்பாகவே நம்ம தான் எல்லா கிரகத்தையும் ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அடுத்து மிக முக்கியமான விஷயம் பணம் சார்ந்த விஷயங்களை சொல்லும் போது, அடுத்தது எந்த ஒரு சூழ்நிலையிலும் பணம் வந்து அவனுக்கு எப்படி வந்ததுன்னு தெரியல, அப்படியே வந்துருச்சு அப்படின்ற மாதிரியோ, பணம் சார்ந்த விஷயங்களில் அவன் திருடிட்டான், கொள்ளடிச்சிட்டான், ஏதோ ஒரு தப்பை பண்ணிட்டான் அப்படி இப்படின்னு எந்த சூழ்நிலையிலும் பேசாதீங்க. நான் ஏற்கனவே சொன்னதான், காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாவது வீடு சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரனை வந்து ஆப்போசிட் ரியாக்ஷனில் நீங்கள் ஏற்படுத்துறீங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் ஆப்போசிட்டில் 100 கோடி ரூபா வீடு கட்டியிருக்கலாம் உங்கள் வீட்டுக்கு எதிரில், அவங்கள பற்றி பேசவே பேசாதீங்க. இன்னொரு விஷயம், அவங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுங்க. இந்த உலகத்தில் யாரும் சொல்லாத ஒரு சூட்சமம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கடுமையான கெடுதல் செய்தவனுக்கு நல்லது நினைப்பது தான் மிகப்பெரிய யோகம். முன்ஜென்ம கர்மாவை கரைக்கக்கூடிய உலகத்தில் இது மட்டும்தான் வழி. மரத்துக்கு பச்சரிசி போடுறது, நாலு கால் விலங்குக்கு உணவு, டெய்லி ஈவினிங் ஆனால் வீட்டு வாசலில் விளக்கேற்றுறது, தொடர்ச்சியாக வறுமையில் இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறது, நோட்டு புத்தகம் வாங்கி தர்றது, வறுமையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கல்வி செலவு ஏற்றுக்கிறது, ஒரு ட்ரஸ்ட்டுக்கு போய் பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய பரிகாரங்களை சொல்லியிருக்கேன். அதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்குங்க. எந்த சூழ்நிலையும் ஸ்டாப் பண்ணாதீங்க. இதெல்லாம் பண்ணாதான் ஆப்போசிட்டாக நடக்குதுன்னு கூட சில பேர் நினைப்பீங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு பரிகாரம் செய்யும்போது அந்த பரிகாரம் உடனே ரிசல்ட் கிடைக்காது. பொறுமையாக செய்ய வேண்டும். சோதனை செய்யும் அந்த பரிகாரத்துலேயும். இந்த நபரை வந்து இந்த பரிகாரம் செஞ்சதுக்கப்புறம் பாதிப்பு அதிகமாக வர்ற மாதிரி அந்த நபருக்கு கொடுப்போம். அந்த நபர் வந்து இது மீறி பண்ணுறான்னு பார்ப்போம். என்னங்க அதை இவ்வளோ தூரம் நல்லது பண்ணி அடுத்த நாளே இந்த மாதிரி ஒரு டென்ஷனை கொடுத்தோம், அப்போ கூட திரும்பி பரிகாரம் பண்ண திருப்பி வந்து நல்லதை பண்ணிகிட்டே இருக்கிறாப்புல. என்னங்க எத்தனை சோதனை வச்சாலும் அந்த சோதனையில் டெஸ்ட்டில் பாஸ் ஆகிடுறாரு இவர் அப்படின்னு கிரகங்கள் யோசிக்கிற அளவுக்கு நல்லதை மட்டும் நம்ம பண்ணிகிட்டே இருக்கணுங்க. ரொம்ப முக்கியமானது. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த பணம் வரக்கூடிய வழி என்னன்னு சொல்லி ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கான தொழில் அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் ஒன்று சொல்கிறேங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டேன், சும்மா இருப்பேன், எனக்கு பணம் வரணும்னா வாய்ப்பு கிடையாதுங்க. இதே லேடிஸ் வந்து எங்கள் வீட்டு குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு டைம் கரெக்டாக இருக்குது, நான் எப்படி வேலைக்கு போகிறது, தொழில் பண்ணுறது, நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், உங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிறீங்க, இந்த பரிகாரம் செய்யுங்க. இது பெண்களுக்கு வேலைக்கு போகணுமோ ஒரு தொழில் பண்ணணும் கூட அவசியம் இல்லை. ஆனால் அதுக்காக செய்யாமல் இருக்கக்கூடாதுங்க. சொல்கிறேன் நான், சில பேருக்கு வந்து இதுவே கரெக்டாக டைம் இருக்குது அப்படின்னு. நீங்கள் சின்ன ஒரு வருமானத்துக்கு ஒரு சிம்டம்ஸை ஏற்படுத்திட்டாலும் அது வந்து பெரிய லெவலில் ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் ஒரு சிறிய வருமானம், மாதம் 100 ரூபா வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு ஒன்று இருந்தாலும் அந்த 100 ரூபா வரக்கூடிய வருமானம் உங்களுக்கு லட்சமாக மாறும், பல லட்சமாக மாறும், பல கோடியாக மாறும். அதுதான் பணம் வரக்கூடிய சூட்சமத்தை ஆக்டிவேட் பண்ணணும். நல்லா தெரிஞ்சுங்க. ஒரே ஒரு ரெண்டு கல்லை உரசி தான் நெருப்பு கண்டுபிடிச்சாங்க, நெருப்பு வந்தது. அந்த நெருப்பு வச்சு எவ்வளோ பெரிய அளவுக்கு தீயை உருவாக்க முடியும் ப்ராக்டிக்கலாக சொல்லுங்கள். சின்னோண்டு நெருப்பு தானே, என் தீக்குச்சியை கூட எடுத்துங்க. அப்போ சின்ன ஒரு வருமானம் உங்களுக்கு குருவுடைய காரகத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது தான் அந்த சின்ன ஒரு பணம் உங்களுக்கு வர ஆரம்பிக்க ஆரம்பிக்க மாதம் வெறும் 250 ரூபா கிடைக்குது. ஜீரோன்றத பதிலாக ஒரு 1 ரூபா கிடைக்குதுன்னா கூட அந்த குருவோடைய நிலையை வந்து ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி தாங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். குருவை ஆக்டிவேட் செய்தால் பணத்தோடைய நிலை பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுக்கும், உறுதியாக கொடுக்கும். உங்களுக்கு எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத தொழில் அமைப்பு, ரொம்ப கேஷுவலாக பண்ணுவீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் எதுவுமே இல்லை, ஜாலியாக பண்ணுவீங்க, ஜாலியாக சேல் பண்ணுவீங்க, ஜாலியாக எல்லாமே சேல்ஸ் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது மிக முக்கியமான ஒரு விஷயம், சண்டை சச்சரவு. இதுதாங்க ரொம்ப முக்கியம், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தயவு செய்து உங்கள் வீட்டில் அம்மாட்ட கோவப்படாதீங்க, அப்பாட்ட கோவப்படாதீங்க, சகோதர உறவுகள்கிட்ட கோவப்படாதீங்க, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாமா சித்தப்பா பெருப்பா எந்த உறவுட்டையும் கடுமையாக நடந்துக்காதீங்க. இதில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அப்பா அம்மா தான். அவங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம், பணத்தை அவங்க நீங்கள் சம்பாரித்து கொடுத்த பணத்தை எங்கேயாவது இழந்திருக்கலாம். இதெல்லாம் அந்த நடக்கக்கூடிய நேர காலகட்டங்க. முன்ஜென்ம கர்மாவின் அடிப்படையில் நீங்கள் அவங்கள்ட்ட இருந்து பணத்தை பறித்து ஏமாந்துருக்கலாம், இழந்திருக்கலாம். இந்த ஜென்மத்தில் இது அப்படி நடந்திருக்கு. சரி, நடந்துருச்சு, ஒரு 2 கோடி ரூபா போயிடுச்சு, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், திருப்பி சம்பாதிக்கலாங்க. அதுக்காக கடுமையான வார்த்தையை உபயோகப்படுத்தி விடாதீர்கள். எந்த ஒரு உறவையும் கடுமையாக திட்டிட்டாதீங்க. ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, மிஸ்டேக் பண்ணிட்டாரு, ஒரு தாங்காதுதான் உறவு, ஒரு கோபம் வருது எனக்கு, கோவத்தை அடங்க முடியல, டென்ஷன் வருது, கடுமையாக பேச வைக்கிது, அதெல்லாம் செய்யாதீங்க. இதெல்லாம் கர்மாவின் அடிப்படையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இது உங்களை டெஸ்ட் பண்ணுது. கர்மா வந்து உங்களை டெஸ்ட் பண்ணுது. இரு, இந்த நபர்கிட்ட பணத்தை கொடுத்து அந்த பணம் வந்து காணா போக வச்சு இந்த நபரை வந்து டென்ஷன் ஆக்குவோம். டென்ஷன் ஆகாம மட்டும் இருந்துட்டாப்புலன்னா கொடுத்தது 2 கோடி தானே, இந்த நபருக்கு ஒரு 10 கோடி ரூபா வர வச்சிருவோம். ஆனால் டென்ஷன் ஆகி கடுமையாக பேசிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்தாப்புலன்னா இந்த நபருக்கு ஒரு நோயை கொடு, டென்ஷனை கொடு, எல்லாமே கொடு. அப்போ என்னன்னா பொறுமையாக பக்குவமாக இருக்கணுங்க. எங்க நம்ம அவசரப்பட்டு தப்பு பண்ணி தான் கொடுத்துட்டோம்.
டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டோம். செவ்வாய் புதன் சொன்னால் பார்த்தீங்களா, க்ளோஸ்டாக செவ்வாய் புதன், செவ்வாய் கோபம், புதன் நரம்பு. அப்போ எமோஷன் ஆக பார்த்து நரம்பு சம்மந்தம் பாதிக்குது. இது வீட்டில் சகோதர உறவுகள், அம்மா அப்பாட்ட கடுமையாக பேசுறது தப்பி தவறி பண்ணிடாதீங்க, அவாய்ட் பண்ணிவிடுங்க, அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ கூட அவங்களுக்கு அனுப்புங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ப்ராக்டிக்கலாக இன்றைக்கி மக்களுக்கு நிறைய விஷயங்களை புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க. இந்த வீடியோ அவங்க அனுப்பி எங்கே இது ப்ராக்டிக்கலான விஷயம் இதுதான், ஏற்றுக்க மாட்டாங்க, அவசரப்படுவாங்க. என்ன சொல்ல போகிற டக்குன்னு சொல்லு, என்ன நடக்க போகிற டக்குன்னு சொல்லு, என்ன விஷயம் டக்குன்னு சொல்லு, எல்லாத்துக்கும் அவசரம். ஓகேங்களா? இன்றைக்கி அவசரப்படுறதுனால தான் ஏகப்பட்ட இழப்புகள், ஏமாற்றம், துன்பம், துக்கம், வேதனைகளான விஷயங்கள் எல்லாமே ஏற்பட்டுருச்சு. அவசரப்படாதீங்க. மிக முக்கியமாக சண்டை சச்சரவை ஏற்படுத்தவே படுத்தாதீர்கள். பொறுமையாக இருங்கள், அவசரப்படாதீங்க, அப்பா அம்மாட்ட கண்டிப்பாக பேசாதீங்க. அடுத்தது தொழில். உங்களுக்கான தொழில் அமைப்பு ஏற்படுவதற்கும் பணம் வரக்கூடிய வாய்ப்பில் தொழில் வந்து ஏதாவது ஒரு தொழிலை வந்து நீங்கள் பண்ணுங்கள், சின்னதாக கூட பண்ணுங்கள், தப்பு இல்லை, அது வேலை செய்ய ஆரம்பிக்கும், உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தது மிக முக்கியமானது வம்பு வழக்குங்க. தெரியாமல் ஒரு 10 கோடி ரூபா கடன் வாங்கிட்டேன், எனக்கு ஏகப்பட்ட லாஸ் ஆகிடுச்சு, இப்போதைக்கு கையில் கடைசியாக 1 கோடி தான் மிஞ்சுது, கையில் இருக்கிறது 1 கோடி தான். 50 லட்சம் கூட வச்சுங்களேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறதெல்லாம் சாம்பிள். இது வந்து இந்த 50 லட்சத்தையும் நான் தொழில் பண்ணுறேன்னு போகாதீங்க, தொழிலுக்கு பிரேக் விடுங்க. லாஸ் ஆனவங்களுக்கு சொல்லக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ இது, சொல்லக்கூடிய விஷயம் இது. உங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சு, உடனே 10 கோடி விட்டீங்க, 11ஆவதா ஒரு கோடி வச்சிருக்கீங்கனாலும் பிரேக் பண்ணுங்க, பிரேக் விடுங்க. விட்டதை பிடிக்கணும்னு சொல்லி பண்ணாதீங்க. விட்டதை பிடிக்கணுன்றது நீங்கள் வந்து ஒரு தேங்காய் நார் தொழில் பண்ணலாம், முந்திரி தொடங்கி தொழில் பண்ணலாம், விவசாயம் சம்மந்தமான தொழில் பண்ணலாம், எண்ணெய் செக்கு தொழில் பண்ணலாம், ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணலாம், ஏதோ பண்ணுறீங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு தொழில் லாஸ் ஆகிட்டே இருக்குன்னா ஸ்டாப் பண்ணி நிறுத்தி வைங்க கொஞ்ச நாளுக்கு. உங்கள் அக்கௌண்ட்டில் 5 கோடி ரூபா இருக்குது, 10 கோடி ரூபா லாஸு, 5 கோடி ரூபா இருக்குது, ஸ்டாப் பண்ணி அந்த அந்த லாஸை ரிசர்ச் பண்ணுங்கள், கேப் விடுங்க. விட்டதை பிடிக்கணும் அவசரப்படாதீங்க, வேணாம், மேலும் மேலும் துன்பத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும். இது வந்து 10 கோடி 5 லட்சம்ன்றது 10 5 கோடின்றது வெறும் கோடி மட்டும் இல்லை, 5 லட்சமாக இருந்தாலும் இதுதான் கருத்து. எல்லாமே பெரிய பெரிய விஷயமா தான் நான் சொல்கிறேன்னு தனக்கு வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அவசரப்படாதீங்க. சரி, அடுத்தது வம்பு வழக்கில் இந்த மாதிரி லோன் வாங்கி பேங்க்கில் லோன் வாங்கிட்டா லாக் ஆகிடுச்சு, 10 பேர்ட்ட லோன் வாங்கிட்டேன், 20 பேர்ட்ட லோன் வாங்கிட்டேன், ஃபோன் அடிச்சுக்கினே இருக்கிறாங்க. நான் எப்படி மீண்டு வரத்துலேருந்து ஏங்க மீண்டு வரத்துக்கு முதல் விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு இடம் வேற ஒரு இடத்துக்கு மாறுங்க ஃபஸ்ட்டு. இதுதான் முதல் விதியே, இதுதான். அதே சமயம் ஃபோன் எல்லாருக்கும் பேசுங்க. எங்க உறுதியாக உங்களுக்கு 9 மாதத்தில் தரேன், 12 மாதத்தில் தரேன், அவசரப்படாதீங்க அப்படின்ற வார்த்தையை ஸ்ட்ராங்காக சொல்லுங்கள்.
நம்பிக்கையான வார்த்தையை சொல்லுங்கள். ஆனால் ஒரு மாதத்துல 5 நாள் தரேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. ஒரு 6 மாதம் 9 மாதம் கேளுங்க டைம். அதே சமயம் இந்த காசை நான் உறுதியாக கொடுத்தே தீருவேன், எப்படியாவது கொடுத்தே தீருவேன் அப்படின்ற நம்பிக்கையை ஸ்ட்ராங்காக விதைங்க. அதேமாதிரி யாருக்கெல்லாம் நீங்கள் காசு தரணும் அப்படின்னு சிக்கல் இருக்கீங்களோ அவங்க பேரெல்லாம் எழுதி நீங்கள் நான் கொடுத்து விட்டேன் அப்படின்னு எழுதுங்க. அப்போ தான் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் இந்த பிரபஞ்சம். உதாரணமாக மூர்த்திக்கு நான் 5 கோடி ரூபாய் பணம் தர வேண்டும், கொடுத்து விட்டேன், பிரபஞ்சத்துக்கு நன்றி, பஞ்சபூதத்துக்கு நன்றி, நவகிரகத்துக்கு நன்றி, மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னு மகிழ்ச்சியான மனநிலையோட அந்த நபர் பேரை போட்டு கொடுத்துட்டேன்னு எழுதுங்க. அப்படி எழுதும்போது அந்த எனர்ஜி அவங்கள்ட்ட போகும், அந்த எனர்ஜி போகும், அவங்களுக்கு ஒரு நல்ல வழியில் வாய்ப்பில் பணம் கிடைக்க வாய்ப்பு ஏற்படும், உங்களுக்கும் பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கண்டிப்பாக அது ஒரு நல்ல ரிசல்ட்டை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இதே வந்து திருமண விவாகரத்து ஏற்பட்டுருக்கு, திருமணம் சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டுருக்கு, இந்த மாதிரி வேறு ஏதாவது ஒரு வண்டி சம்மந்தமாக, ஒரு வீடு, நிலம், பூமி, சொத்து, ஏதோ சம்மந்தமான விஷயங்கள் கோர்ட்டு கேஸு போயிட்டுருக்கு. அந்த விஷயம் சிறப்பான நிலையில் எனக்கு இந்த வீடு சம்பந்தமான விஷயம் சிறப்பான நிலையில் எனக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. இந்த இடத்துல கோர்ட்டு கேஸ்லாம் எழுதக்கூடாது. எத்தனை டைம் எழுதலாம்னு கேட்டிங்கன்னா மிக முக்கியமாக 9 முறை எழுதுங்க. ஏன் கேட்டிங்கன்னா இங்கே 9ன்றது செவ்வாய், சொத்து, நிலம், பூமி, கோபம், கவலை, ஏமாற்றம், டென்ஷன் இதெல்லாம் வரும். ஸோ அதனால் அப்படி எழுதுங்க. ஓகேங்களா? ஸோ வந்து கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு சம்மந்தமான விஷயங்களுக்கு இப்படி நீங்கள் எழுதுங்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு சரியாகணும் அப்படின்னு எழுதாதீங்க. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு சம்மந்தமாக திருமணம் சார்ந்த விஷயம் எனக்கு சாதகமான நிலையில் அமைந்தது, விவாகரத்து இருக்குன்னா, இது சொத்து சம்பந்தமான விஷயம்னா சொத்து சம்பந்தமான விஷயம், இந்த வீடு சம்பந்தமாக, இந்த நிலம் பூமி சம்பந்தமாக எனக்கு சாதகமாக அமைந்தது, 9 முறை, அவ்வளோதான். இதில் சம்மந்தமாக பிரச்சனை இருக்கிறவங்க இந்த விஷயத்தை எழுதணும். அடுத்தது எதிர்பாராத அதிர்ஷ்டம், இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதுதான் துர்க்கை அம்மன் கோயிலுக்கு அடிக்கடி போங்க, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில. ஆனால் அங்கே போய் அழுவுறதோ, அங்கே போய் முடிஞ்சு போன விஷயத்தை நினைக்கிறதோ, கவலைப்படுறதோ, வேதனையான விஷயங்களோ, இல்லை அங்கே போய் உக்காந்து இவன் மட்டும் இதை பண்ணாமல் இருந்தா, அதை மட்டும் இதை பண்ணாமல் இருந்தா என் வாழ்க்கை மாறி இருக்கும், இதை மாறி இருக்கும், அப்படி அப்படி இப்படின்னு எதையுமே நெகட்டிவாக பேசாதீங்க. கோயிலுக்கு போகிறீங்க, அப்படியே கம்முன்னுங்கிறீங்க, சிரிக்கவும் கூடாது, கவலையும் படக்கூடாது. அப்படியே நார்மலாக உக்காடுறீங்க, 10 நிமிஷம் உட்காருங்க போதும். உட்காந்துட்டு கிளம்பி வந்துங்கன்னே இருங்க, கிளம்பி வந்துட்டே இருங்க. அடுத்தது மிக முக்கியமான இன்னொரு விஷயம், எந்த ஒரு சூழ்நிலையிலும் முடிந்து போன விஷயங்களை அடிக்கடி நினைக்காதீர்கள், பேசாதீர்கள். நீங்கள் துர்க்கையம்மன் கோயிலுக்கு ஏன் போக சொல்கிறேன்னா ராகுவை ஆக்டிவேட் பண்ணது. உண்மையாலுமே ராகு வந்து சனியை பார்க்க போகுதுங்க கோச்சாரத்தில். ஜனவரி பிறகு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு அதிர்ஷ்டத்தை உண்டாக்க போகுது.
அது வந்து பெரிய ஒரு வளர்ச்சியும் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜூன், அதுக்கப்புறம் வந்து சதய நட்சத்திரத்தோட தொடர்பு கொள்ளும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ராகு தான் சதய நட்சத்திரம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது நான் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள சொல்லலை, கிரகம் அங்கே போகும். சனி வந்து சதய நட்சத்திரம் ஆண்டும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர், ஜனவரி, ஜூனு, அதுக்கு அடுத்தது டிசம்பர். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து குருவுடைய வீட்டுக்கு வந்து குரு சனி வந்து குரு சனி சனி வந்து குருவுடைய டச்சில் இருக்க பார்த்து சனியுடைய பார்வையில் குரு விழுகும்போது எதிர்பாராத பணம் வரவு, எதிர்பாராத அதிர்ஷ்டம், அந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை பெரிய லெவலில் ஏற்படுத்தி கொடுப்பார். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நண்பர்களே, இந்த காணொலி ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. இந்த வீடியோவை வந்து உங்கள் நண்பர்களும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பிரச்சனை சிக்கல் நிறைய பேர் இதில் மாட்டுங்கிறாங்க, எல்லாரும் மீண்டு வரணும், அவங்களுக்கும் உதவிகரமாக இருக்கும். மிக முக்கியமாக இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க, இவ்வளோ தூரம் பேசியிருக்கேன். இந்த வீடியோவுக்கான நன்கொடையாக ஏதாவது நீங்கள் செலுத்த விரும்பினால், அதாவது இந்தமாதிரி சூட்சமெல்லாம் வந்து நான் பயிற்சியில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. உங்களால் முடிந்த தொகையை இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். அதான் இந்த மாதிரி கேட்குறது வந்து சில பேர் வந்து கோபமாக வருத்தமாக படலாம். நான் பயிற்சி கொடுக்கும்போது அது வந்து சில பேருக்கு தான் போகும், இது நிறைய பேருக்கு போகும், நிறைய பேர் பயனடையணுன்ற நோக்கத்தில் சொல்கிறேன். முடிந்ததை அனுப்புங்கள், எதுவும் கட்டாயம் இல்லை. இந்த காணொலி மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.